உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பை பத்தி தொடர்ந்து பார்த்துட்டு வரேங்க. அதை பத்தி நிறைய வீடியோக்களை வந்து நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்க ஆதரவுக்கும் அன்புக்கும் ரொம்ப நன்றி. சரிங்களா? இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற திரு மனோஜ் அவர்களுடைய நாட்டுக்கோழி பண்ணைக்கு வந்திருக்கோங்க. இவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கடந்த 6 வருட காலமா இந்த peruvedai நாட்டுக்கோழி வளர்ப்பை ரொம்ப சிறப்பா எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனா ஒரு அருமையான ஒரு பாக்குத்தோப்புல எண்ணிக்கை அதிகமா நாட்டுக்கோழிகளை வந்து ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த 6 வருட காலமா R&D பண்ணி இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பை எவ்வளவு சிறப்பா கொண்டு போக முடியும் அப்படிங்கிற விஷயங்களையும் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்கவும் தமிழ்நாட்டுக்கு வெளியிலையும் கூட இன்குபேட்டர் வந்து மேனுபேக்சரிங் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காரு. இவரை நிறைய வீடியோக்களை நீங்க பார்த்திருப்பீங்க, அறிமுகம் தேவையே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவரை தாங்க சந்திக்க வந்திருக்கோம். இன்னைக்கு அவரை சந்திச்சு அவரோட இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு அனுபவங்களை பத்தி முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி எப்பவும் சொல்றதாங்க, நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
உங்களுடைய பெயர், நம்மளோட பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் பிரீஃபா சொல்லுங்களேன்.
என் பேர் வந்து மனோஜ்குமாருங்க. நம்ம பண்ணை இருக்கிற இடம் வந்து நாமக்கல் மாவட்டம் ராசிபுர வட்டம் அரியா கவுண்டம்பட்டி அப்படிங்கிற கிராமத்துல வந்து நம்ம வந்து peruvedai நாட்டுக்கோழி பண்ணை வந்து வச்சிருக்கிறோம்.
ஓகே.
ப்ளஸ் நம்ம வந்து MK இன்குபேட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு குஞ்சு பொரிப்பான், கோழி குஞ்சு பொரிக்கிற மிஷின்ஸுமே எல்லா பிரீடுக்கும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
நண்பர் திரு மனோஜ் அவர்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய வீடியோக்கள்ல வந்திருக்கிறாரு, நிறைய சேனல்கள்ல வந்து இவரோட பேட்டிகள்ல வந்து நீங்க பாத்திருப்பீங்க. அவரை தாங்க இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கோம். சொல்லுங்க பிரதர், இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புல எத்தனை ஆண்டு காலமா ஈடுபட்டு இருக்கீங்க?
நமக்கு சின்ன வயசுல இருந்தே நம்ம நாட்டுக்கோழி வளர்க்குறோங்க.
ஓகே,
இந்த பெருவடையில கடைசி 6 வருஷமா நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நாட்டுக்கோழி அப்படின்னு எடுத்துட்டோம்னா நிறைய வெரைட்டி இருக்குது. அதாவது வந்து peruvedai, siruvedai, அப்புறம் இந்த கிராஸ் கோழி, கடக்நாத், கைரளி, BV380, அப்படி எக்கச்சக்கமான வெரைட்டிகள் இருக்கு. கோழி அப்படின்னாவே அது ஒரு பெரிய செக்மெண்ட். அப்படி இருக்கும்போது இந்த பெருவடையை நீங்க செலக்ட் பண்ண காரணம் என்ன? இதுக்கு முன்னாடி நீங்க என்ன வளர்த்துட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இடைவெட்டு வளர்த்திட்டு இருந்தேன்.
ஓகே
இடைவெட்டு வந்து மீட்டுக்கு நல்ல ப்ராடக்ட்,
ஓகே ஓகே,
கடைக்கு வந்து கொடுக்க முடியும்.
சரிங்க.
பட் என்ன ப்ராப்ளம்னா கொரோனாக்கு முன்னாடி, கொரோனா டைம்ல என்ன ஆச்சுன்னா எல்லா இடத்துலையுமே கோழி வந்துருச்சு.
ஓ, வந்துருச்சு,
அதனால நாட்டுக்கோழிக்குங்கிற மதிப்பு இல்லை.
இல்லாம போயிடுச்சு.
ஆனால் ஒரே ஒரு நாட்டுக்கோழிக்கு மட்டும் மதிப்பு இருந்துச்சு, அதுதான் peruvedai.
சரி, peruvedai.
அதில் இருக்கிற ஒரே ஒரு சிக்கல், உடனே பெருக்க முடியாது, டைம் எடுத்துக்கும்.
ம் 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 கட்டாயமா கட்டாயமா.
ஆனால் நீங்கள் ஒரு பேஸ் ஒரு 50 கோழி 60 பெட்டை கோழி செட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பண்ணை அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போயிடும்.
ஓகே, போயிடும்.
peruvedai சூஸ் பண்ணது காரணம் என்னன்னா, ரொம்ப ரொம்ப கம்மி விலைக்கு போனாலும் சரி, சேவல் 450 ரூபாய்க்கு கம்மி கறிக்கு போகாது.
ஓகே. போகாது.
கேரண்டேடாக ஒரு மார்ஜின் இருக்கு.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல ப்ராடக்ட் வச்சுருந்தீங்கன்னா பீஸ் ரேட்டில் வாங்குறதுக்கு ஆள் இருக்கும்.
சரி.
நீங்கள் இப்போ வந்து 100 கோழி வளர்த்துறீங்க அப்படின்னா அதில் ஒரு 5 கோழி பொறுக்கி எடுப்பாங்க.
இருக்கு. ஓகே ஓகே.
அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து பீஸ் ரேட்டு போட்டு கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியும்.
அதுதான் இதோட நாங்கள் இதுக்குள்ளே வந்ததுக்கான கான்செப்ட். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பெருவிடைங்கிறது பாரம்பரியமாக விளையாட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுற ரகம்.
கட்டாயமா.
அந்த ரகம் நம்மக்கிட்ட இருக்கிறது நம்ம வீட்டில் ஒரு ஜல்லிக்கட்டு மாடு இருக்கிறதுக்கு சமம்.
பெருமை, அந்த பாரம்பரியம்.
பெருமை, அந்த பாரம்பரியம்.
ஓகே.
நம்ம வந்து மாடை வச்சு எல்லாம் நம்ம பண்ண முடியாது.
சரி.
அதனால நான் வந்து கோழிகளை வச்சு நான் வந்து பாரம்பரியத்தை வச்சுக்கிறேன்.
பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. எங்கிருந்து எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆனீங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்க அழகான ஒரு இதை சொல்லிட்டீங்க. அதாவது வந்து இப்போ நான் உங்ககிட்ட கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்ன அப்படின்னா, இந்த peruvedai வளர்ப்பு அப்படின்னு வரும்போது கமர்ஷியலா இதுல சக்சஸ் கொடுக்க முடியுங்களா? உங்களோட கருத்து என்ன?
என்னோட கருத்து கமர்ஷியலாக சக்ஸஸ் கொடுக்க முடியும்.
சரிங்க.
ஆனால் உங்களுக்கு புரிதல் அவசியம்.
அவசியம்.
மினிமம் நீங்கள் ஒரு ப்ராடக்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா, அதாவது ஒரு 20 பெட்டை ஒரு 5 சேவல் எடுக்கிறீங்க அப்படின்னா 3.5 வருஷம் ஆகும்.
ம்.
நீங்கள் வந்து எல்லாமே வந்து disease management, Feed management, அதுக்கப்புறம் குஞ்சை வளர்க்குற முறை, அதுக்கப்புறம் குஞ்சு ஒன்றை ஒன்றை கொத்திக்கும், அதுக்கு எப்படி சொல்யூஷன் பண்ணுறது, அதுக்கப்புறம் நடுவில் ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு இறப்பு இல்லை திடீர் ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன், இதுக்கு எல்லாமே சொல்யூஷன் தெரியணும்.
okay. ம். கட்டாயமா. ம். ஓகே.
அதுக்கப்புறம் அந்த கோழி வந்து முட்டை போடும், முட்டையிலிருந்து குஞ்சாக்க தெரியணும்.
ஓகே. ம்.
மறுபடியும் அதே சைக்கிள் தான்.
Okay okay.
இந்த சைக்கிள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க பெரிய லெவல்ல போகும்போது உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும்.
ம். ஓகே.
கோழிங்கிறது இன்னைக்கு ஒரு கோழி இன்ஃபெக்டட்னா நாளைக்கு 10 கோழி, நாளான்னைக்கு 100 கோழி, அதுக்கு அடுத்த நாள் உங்க பண்ணையில ஒண்ணுமே இருக்காது.
ஆமாம், 100 கோழி பண்ணையே முடிஞ்சிடும்.
அதுதான் விஷயம்.
கட்டாயமா கட்டாயமா. ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க பிரதர். நம்ம கிட்ட எவ்வளவு தாய்க்கோழிகள் இருக்கு, எவ்வளவு சேவல்கள் இருக்கு, குஞ்சுகள்னா பாத்தீங்கன்னா இளம் குஞ்சுகள் எவ்வளவு இருக்கு, நல்லா வளர்ந்த பட்டாக்கள் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஜ்ல எவ்வளவு இருக்கு, அதை பத்தி சொல்லுங்களேன்.
நம்ம வந்து பெட்டைக்கோழி வந்து 25ல இருந்து ஒரு 30 ரேஞ்சில் வச்சிருக்கோம்.
ஓகே.
நாம் இதை வந்து 50 to 60 கவுண்ட்டுக்கு இன்க்ரீஸ் பண்ண தான் போகிறோம்.
இன்க்ரீஸ் பண்ண போறோம்
அதே மாதிரி என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சேவல்கள் வந்து ஒரு 10 சேவல்கள் நான் வச்சிருக்கேன் ப்ரீடிங்காக.
ப்ரீடிங்காக.
போன தாட்டி என்ன ஆயிடுச்சுன்னா, என்னோட கேர்லெஸ்னால போன சம்மரில் எனக்கு வந்து ஒரு 8 சேவல், அருமையான சேவல் வந்து முட்டிக்கால் பிரச்சனையில வந்து கால் மடிப்புன்னு சொல்லுவாங்க, அந்த பிரச்சனையில எனக்கு வந்து லாஸ் ஆயிடுச்சு.
சரி. கால் மடிப்பு நோய். ஆமா.
என் லைஃப்லயே மொத தாட்டி நான் லாஸ் பண்ணது, எனக்கு தெரிஞ்சு லாஸ் பண்ணது இப்போதான்.
சரி. இப்பதான்.
அதுக்கான சொல்யூஷன்ஸ் எனக்கு தெரிஞ்சிருக்கு. பட் நான் வந்து என்னோட மிஷின்ஸ் ஒர்க்கில் பிஸியாக இருந்தனால என்னால் இதை பார்க்கல.
ஓகே. கவனிக்காம விட்டுட்டீங்க.
3 நாள் விட்டதுக்கு எனக்கு 7 சேவல் நட்டம்.
Okay okay okay.
அந்த மாதிரி பிரச்சனை வந்து எனக்கு 10 சேவல் இருக்கு.
So தற்காலிகமா 10 சேவல்கள் ப்ரீடிங்க்கு இருக்கு. குஞ்சுகள்?
குஞ்சுகள் வந்து என்கிட்ட ஒரு 100 உருப்படி இப்போ வந்து குஞ்சுகள் இருக்கு.
Okay okay
உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரூடிங், அதை சின்ன குஞ்சு கேஜில் ஒரு 2.5 மாதம் vaccine பண்ணுற வரைக்கும் அந்த மாதிரி எனக்கு ஒரு 100 இருக்குது.
okay okay
எங்களோட கான்செப்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் இலக்காக வச்சிருக்கிறது மாதம் 100 கோழி விற்கணும்.
okay.
100 கோழி. நான் வந்து ஆவரேஜாக ஒரு கோழி வந்து சேவல் பெட்டை எல்லாமே ஆவரேஜ் போட்டோம்னா 3 கிலோ வரணும்.
Okay okay
அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு நான் என்னோட கான்செப்ட் எப்படின்னா, மொதல் 4 வாரம், மொதல் 2 வாரம் காசு வந்து தீவனம் நோய் மேலாண்மைக்கு போயிடும்.
ஓகே okay.
மீதி 2 வாரத்து காசு எனக்கு ப்ராஃபிட்டாக வரணும்.
வரணும்.
அந்த மாதிரி நான் யோசிக்கிறேன்.
ஓகே.
எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா மாத வருமானம்னு பார்ப்பாங்க.
ஆமா.
நான் என்ன யோசிக்கிறேன்னா எனக்கு வார வருமானம் வேணும்னு யோசிக்கிறேன்.
வார வருமானம் வேணும்னு யோசிக்கிறேன். ஓகே
அதனால சரி இதை வந்து நான் எப்படி சொல்றது, நான் 1000 கோழி வளர்த்த போறேன், 2000 கோழி வளர்த்த போறேங்கிறதெல்லாம் புத்திசாலித்தனம் கிடையாது.
ஓகே
அளவான கோழியை கரெக்டான கோழியை வளர்த்தி நம்ம அதை பண்ணையை மேன்மேலும் எடுத்துட்டு போகணும்.
ஓகே.
அதே மாதிரி நம்மள மாதிரி ஒரு பண்ணையாளர்கள்லாம் ஒரு ரிங்கா கை கோத்து நிற்கணும். கை கோத்து நின்னால்தான் நீங்களும் முன்னேற முடியும், நானும் முன்னேற முடியும்.
கட்டாயம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் எனக்கு தெரியாது.
உண்மை. இப்போ இந்த பிராய்லர் கோழி பண்ணை அப்படின்னு எடுத்துட்டு அவங்க எல்லாம் வந்து ஒரு ஒரு இதா இருக்கிறாங்க, ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு அமைப்பா இருக்கிறாங்க. எதுனாலும் வந்து அவங்களுக்குள்ள வந்து பரஸ்பரம் வந்து தகவல்களை வந்து பரிமாறிக்கிறது அந்த மாதிரி இருக்கிறாங்க. பட் இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பாளர்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் இருக்காங்க. இதுலயுமே ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு கட்டுத்தரை மூலமா விளையாட்டுகளுக்காக வளர்த்துறவங்க, இன்னொன்னு வந்து நம்மள மாதிரி வந்து மேய்ச்சல் முறையில் வளர்த்துறவங்க. ஸோ இவங்கெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுங்கிற இந்த ஐடியா வந்து உண்மையாலுமே வரவேற்கத்தக்கது. தயவு செய்து பார்த்துட்டு இருக்க பண்ணையாளர்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து இதை செயல்படுத்த ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? பிரதர், நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப நாட்டுக்கோழி வளர்ப்புங்கிறத 4 செக்மெண்டா பிரிக்கலாம். இது என்னோட கருத்துப்படி. ஒன்னு பிரீடிங், அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இளம் குஞ்சுகள் பராமரிப்பு, அடுத்ததா வந்து டிசீஸ் மேனேஜ்மெண்ட், அப்புறம் ஃபீட் மேனேஜ்மெண்ட். லாஸ்ட் ஒன்னு சொல்லலாம், நான் நாளையும் தாண்டி அஞ்சாவது ஒரு விஷயம் இருக்கு, ரொம்ப முக்கியமான விஷயம் தான் மார்க்கெட்டிங் அண்ட் பிசினஸ், சரிங்களா?
கண்டிப்பா.
இப்போ ஒவ்வொன்றா பார்த்துடலாம். நம்ம பிரீடிங் அப்படிங்கும்போது எப்படியான சேவல்களை எடுக்கிறோம், எப்படியான விதைகள் எடுக்கிறோம், எப்படி தேர்ந்தெடுத்து பிரீடிங் பண்றோம், அதை எப்படி வந்து குஞ்சுகளா வந்து கன்வெர்ட் பண்றோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஒரு ப்ராடக்டை உருவாக்க போறீங்க. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கமர்ஷியல், நான் கமர்ஷியலாக பேசுறேன்.
சரி. ஓகே
நீங்க ஒரு ப்ராடக்டை உருவாக்க போறீங்க. அந்த ப்ராடக்ட்டு எண்டு கஸ்டமருக்கு பிடிக்கணும்.
ஓகே.
அது ப்ரைஸ் முக்கியம் கிடையாது.
சரி.
அதாவது ஆண்ட்ராய்டு மொபைலுக்கும் ஐஃபோனுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஓகே.
ஓகேவா? நிறைய ஐஃபோன்ஸ் வாங்குறாங்க, காசு இருக்கும் ஐஃபோன் வாங்குறான்.
கட்டாயம்.
காசு அளவா இருக்கவங்க அதுக்கு ஈக்குவலாக ஆண்ட்ராய்டில் மொபைல் இருக்கு.
ஓகே
நான் வந்து அதுக்கு ஈக்குவலான ஆண்ட்ராய்டு மொபைல் ப்ராடக்ட் தான் வச்சிருக்கேன். நான் ஐஃபோன் அளவுக்கு என்கிட்ட இல்லை, நான் அதை இப்பயே சொல்லிடுறேன்.
ஓகே. சரி, புரியுது. ஓகே.
அதே மாதிரி ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு ப்ரீடை உருவாக்க போறீங்கன்னா உங்களுக்கு என்ன டேஸ்ட், அதுக்கு நீங்க ஒரு சேவல் எடுக்கணும்.
ம். ஓகே.
அந்த சேவலுக்கு ஜெனட்டிக் டிசீஸ் எதுவும் இருக்கக்கூடாது.
ம்.
என்னென்னா மேரக்ஸ் இருக்கக்கூடாது, இந்த சுக்கா நோய் இருக்கக்கூடாது, ஃப்ரீக்வெண்ட்டாக சளி பிடிக்கக்கூடாது.
கட்டாயமா.
இந்த விஷயங்கள் இல்லாமல் இருந்தாலே உங்க பண்ண நிறைய சேர்த்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
காளானி அப்படி நிறைய சேர்த்திக்கலாம் இல்லைங்களா? ஓகே.
இதை நீங்க சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்க ஒரு ஃபீமேல் எடுக்கிறீங்கன்னா அந்த பட்டியலையும் அதே மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அதை ரெண்டையும் நீங்க வந்து இணை சேர்த்தணும்.
ஓகே
இணை சேர்த்து நீங்க ப்ரீடு எடுக்கணும்.
ஓகே
ப்ரீடு எடுக்கணும்னா அதை இணை சேர்க்குறீங்க.
ஓகே
அதுக்கு குவாலிட்டியான ஃபீடு.
ஓகே.
நீங்கள் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மேய்ச்சல்ல இருக்கு, அதனால நான் அரிசி மட்டும் கொடுக்குறேன்.
ம். கட்டாயமா பத்தாது.
முக்காவாசி பண்ணை அழிஞ்சது காரணமே இந்த அரிசி தான் எனக்கு தெரிஞ்சு.
உண்மை.
முக்காவாசி பண்ணை, ஏன்னா மேட்டாங்காடு வெய்ய காலம் அரிசி காலையில் இல்லைங்க, காலையில் ஒரு வல்லம் தூவி விட்டா போதுங்க, சாயந்தரத்துக்கு ஒன்றும் தேவையில்லைங்க.
ஆமா.
அவங்களுக்குலாம் வெள்ளை கழிச்சல் அதிகமாக வரும்.
அதிகமா வரும்.
அது வெள்ளை கழிச்சல் வைரஸ்னால வரல, அந்த அரிசி உள்ளே போயிட்டு அந்த அரிசியில் இருக்கிற கெமிக்கலோ இல்லை டைஜஸ்ட் ஆகாம அதனாலதான் நோய் வருது.
டைஜஸ்ட் ஆகாம. ஓகே.
நீங்க அதுக்கு வேக்சின் பண்றதும் வேஸ்ட்.
ஆமா.
தீவன மேலாண்மை இல்லைன்னா நீங்க வந்து கோழியில ஜெயிக்க முடியாது. ஒரே ஒரு விஷயம் தான், ஒரு கோழிக்கு நீங்க 50 ரூபா செலவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா வருமானம் வரும்.
கட்டாயமா.
அந்த 50 ரூபா போதுங்க.
ம்.
நம்ம பெருசா ஆசைப்பட்டோம் அப்படின்னா ஒரேடியா போயிடுது.
ஓகே. போயிடுது. இப்போ இந்த குஞ்சுகள் உற்பத்தி அப்படின்னு பார்க்கும்போது நீங்க எப்படி வந்து இன்குபேட்டர் வந்து சஜஸ்ட் பண்றீங்களா, இல்ல வந்து தாய்க்கோழிகளை அடை வைக்கிற சஜஸ்ட் பண்றீங்களா? யாருக்கு எது செட் ஆகும் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது பெட்டை வந்து உங்ககிட்ட வந்து 4 கிலோக்கு மேல இருக்குன்னா நீங்க கம்பல்சரி இன்குபேட்டர்கிட்ட தான் போய் ஆகணும்.
ஓகே. போய் தான் ஆகணும்.
நீங்க மிஷின்ல பொறிச்சு நீங்க தாய்க்கோழியை வந்து அடை முறையிலேயே, அதாவது ஒரு டம்மி முட்டையை வச்சு அடையில வச்சுக்கோங்க. குஞ்சு பொறிச்சு நைட்டு கொண்டு போய் ரெக்கையில சேர்த்திக்குங்க.
ம்.
சேர்த்திக்கிட்டா அடுத்த நாள் அது கூட்டிக்கிட்டு திரியும். இல்லை அதுவும் அந்த கோழி செய்யாது அப்படின்னா நீங்க இன்னொன்று பண்ணலாம். வேணா உங்க வீட்டில் சித்து வடை இருந்துச்சுன்னா அந்த மாதிரியும் பண்ணலாம். பட் அது வந்து ப்ரீடை வந்து மிக்ஸ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
மிக்ஸ் பண்ற மாதிரி ஒரு இதுக்கு போயிடும். ஓகே.
அது உங்களோட திறமை. ஏன்னா நிறைய கட்டுக்காரர்கள் அதை செய்கிறார்கள்.
ஓகே. இப்போ எண்ணிக்கை கம்மியா இருக்கும்போது தாய்க்கோழி மூலமாகவும், எண்ணிக்கைகள் அதிகமாகும் போது கமர்ஷியலா போகும்போது நம்ம வந்து இன்குபேட்டருக்கு போகலாம் இல்லைங்களா?
கம்பல்சரி நீங்க, அதாவது நான் தெளிவா சொல்றேன், உங்ககிட்ட 20 பெட்டை கோழிக்கு மேல இருந்தால் நீங்க கம்பல்சரி இன்குபேட்டருக்கு போய் தான் ஆகணும்.
ஓகே. ஓகே.
அதுவும் peruvedai வச்சிருந்தீங்கன்னா தயவு செய்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் போங்க.
ம். ஓகே.
மேனுவல் கூட போகலாம், நான் அதை தப்பு சொல்லலை. நீங்க ஒரு இனிஷியல் ஸ்டேஜுக்கு நான் வந்து மேனுவல் எடுத்துக்கிறேங்கன்னா நீங்க அதுலேருந்து டெவலப்மெண்ட் ஆகி வந்து போகலாம்.
ஓகே.
பட் மேனுவலுக்கான ஒர்க் ப்ராப்பராக செய்யணும்.
ஓகே.
அதுக்கு வந்து வாய் இருக்காது, எந்த இண்டிகேஷனும் இருக்காது, சென்ஸ்லெஸ் மிஷின் அது.
கட்டாயமா.
நீங்க தான் அதை வந்து சென்ஸாக நீங்க பார்த்துக்கணும்.
உண்மைதான்.
அப்படி பார்த்துக்கிட்டு நீங்கள் ஃபுல்லி ஆட்டோமைஸ்டு வந்துட்டீங்கன்னா, ஃபுல்லி ஆட்டோமைஸ்டுங்கிறது வந்து மனுஷ மூளை மாதிரி. இப்போ உங்களுக்கு கில்லுனா வலிக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ள ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா அதுவே இண்டிகேஷன் கொடுக்கும்.
ஓகே. ஓகே.
அந்த மாதிரி ப்ராடக்ட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட கான்சன்ட்ரேஷன், முட்டையை எடுக்கிறீங்க, முட்டையை வைக்கிறீங்க, குஞ்சு எடுக்கிறீங்க, ப்ரூடிங் பண்ணுறீங்க.
ஓகே.
அதை நீங்கள் குஞ்சுகளாக வைக்கலாம், இல்லை 2 மாதம் வளர்த்து வைக்கலாம், கோழிகளாகவும் வைக்கலாம், எப்படி வேணால் பண்ணிக்கலாம்.
எப்படி வேணாலும் வைக்கலாம்.
என்ன அதுதான்.
ஓகே.
இன்னொரு விஷயம், தீவன மேலாண்மை.
ஆமாம். அடுத்ததை வந்து தீவன மேலாண்மை.
தீவன மேலாண்மையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், தயவு செஞ்சு அரிசியை தவிர்த்துங்க.
ஓகே. ஓகே.
வழி இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களோட ஓன் ஃபீட் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அதில் ஒரு 10% ரைஸ் வந்து பண்ணலாம்.
ஓகே.
நீங்கள் ரைஸுமே விலை ஏறி போச்சுங்க, அதுக்கு நம்ம வந்து தீவனங்களே வாங்கி போட்டுடலாம்.
ம்.
உங்களுக்கு வந்து கம்பு, மக்காசோளம், கோதுமை, புழுங்கல் தவிடு, அது எண்ணெய் எடுத்த தவிடாக இருந்தால் இன்னும் சூப்பரு.
கட்டாயமா. ம். ஓகே.
அப்புறம் உங்களுக்கு சோயா கிடச்சுன்னா சோயா சேர்த்திக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி. அதுக்கப்புறம் கோழிக்கான மினரல் மிக்ஸ் இருக்குது. நீங்கள் லார்ஜ் குவான்டிட்டி கருவாட்டுத்தூள் இந்த மாதிரி இருக்குது.
கருவாடு தூள்
நீங்கள் வெஜ்ஜு ஃபீடாக ரெடி பண்ணணும்னா நீங்கள் கருவாடை அவாய்ட் பண்ணி சோயாவை சேர்த்திக்கலாம்.
அவாய்ட் பண்ணிக்கலாம்.
இல்லை நீங்கள் நான்வெஜ் ஃபீட் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து கருவாடை சேர்த்துக்கலாம்.
ஓகே. ஓகே.
தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் ஆயில் கேக் கருவாடு யூஸ் பண்ணும்போது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்புகள் இருக்கு.
அதனால நீங்கள் ஓன் ஃபீட் கிரியேட் பண்ணுறீங்கன்னா அது உங்கள் கையில் இருக்குது. உங்களோட அனுபவம் இல்லாமல் நீங்கள் வந்து அதுக்கு போயிடாதீங்க.
ஈரப்பதம் கூட வந்து அந்த தீவனத்தை வந்து கெட்டு போக வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பா இருக்குங்க. நீங்க ஓன் ஃபீட் பண்றீங்கன்னா எது எல்லாத்தையும் தனித்தனியா அரைச்சி வச்சுங்க.
ஓகே,
அன்னைக்கு காலையில மிக்ஸ் பண்ணி போட்டீங்கன்னா நீங்க புத்திசாலி.
சூப்பராக இருக்கும்.
இல்ல இல்ல எனக்கெல்லாம் டைம் இல்லை, நான் வந்து மிக்ஸ் பண்ணி நான் 2 மாசம் வச்சுக்கிறேன்னா அதுக்கான பிரதிபலன் உங்களுக்கு இருக்கும்.
ஆ சரி,
இது என்னோட அனுபவத்துல உங்களுக்கு சொல்றேன்.
ஓகே
நான் இன்னைக்கு வந்து கமர்ஷியலா இருக்கிற எல்லா ஃபார்ம்ஸுமே நானும் நிறைய இடத்துக்கு மிஷின்ஸ் கொடுத்துருக்கிறேன்.
ஓகே
கம்பெனி ஃபீட் பேக்கப் இல்லாம எந்த ஃபார்மும் இல்லை.
Okay,
50% own feed, 50% company ஃபீடுங்க இருக்கிற ஃபார்ம்ஸ் கண்டிப்பா தப்பிச்சுக்கும்.
தரமாக இருக்கும் கோழியும் இல்லைங்களா?
தரம். ஆமா ஆமா. ரீசன் என்னன்னா உங்க கோழிக்கு என்னென்ன தேவை, அதாவது மேய்ச்சல் முறையில ஒரு இடத்துல 100 கோழி தான் இருக்கணுங்கிற இடத்துல இன்னைக்கு வந்து 300 கோழிகள் இருக்கு.
ஓகே,
அப்படிங்கும்போது நிலத்துல இருந்து அதுக்கு தேவையான கால்சியம் எடுக்க முடியாது, தாது உப்புகள் எடுக்க முடியாது. ஒரு புல்லு கோழி இருக்கிற இடத்துல ஒரு புல்லு இருக்காதுங்க, எல்லாத்தையும் மேய்ஞ்சிரும்.
கட்டாயமா. ஓகே
அப்படிங்கும்போது நம்ம சைட்ல இருந்து கொஞ்சம் இன்புட் கொடுக்கும்போது உங்களுக்கு அது கரெக்டா இருக்கும், உங்களுக்கு பேலன்ஸ்டா இருக்கும்.
ஓகே, பேலன்ஸ்டாக இருக்கும்.
நீங்க வந்து கோழிக்கு வந்து கொழுப்பு கட்டாது, அந்த மாதிரி நல்லா இருக்கும். அதே மாதிரி டிசீஸ் மேனேஜ்மெண்ட்டு நீங்க 99% அவாய்ட் பண்ணிடுவீங்க அந்த மாதிரி ப்ராப்பரான ஃபீட் கொடுக்கும்போது.
ஓகே. ம்.
அதே மாதிரி ப்ராப்பரான வேக்சின்.
ஓகே.
முக்கியமாக நான் என்ன எல்லாத்துக்கும் சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து கில்டு வேக்சின் போடுங்க.
ம்.
ரீசன் என்னன்னா உங்களுக்கு ரூம் டெம்பரேச்சர்ல வச்சே போட முடியும். அந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னா நீங்க நாட்டுக்கோழிகள்ங்கும் போது குஞ்சுகளுக்கு 2.5 மாசத்துல நீங்க கொடுக்கலாம். பேரண்ட்டுக்கு நீங்க 6 மாசத்துக்கு ஒருக்கா கூட கொடுங்க, தப்பு இல்லை.
கட்டாயமா.
நான் அது லைவ் வேக்சினை ஏன் அவாய்ட் பண்றேன் அப்படின்னா, நீங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துட்டு வரும்போது ஐஸ்ல வச்சு எடுத்துட்டு வரணுங்க. அப்போ வந்து உயிரோடு இருக்குமான்னு எனக்கு தெரியல. நாம எடுத்து போடும்போது அது உயிரோடு இருக்குமான்னு நமக்கு தெரியாது.
தெரியாது.
அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் இதை சொல்றேன்.
ஓகே
கம்பல்சரி வேக்சின் பண்ணிக்கணும்.
ஓகே.
ஒரு தாட்டி உங்க பண்ணைக்கு நீங்க கட்டின கோட்டை சரிஞ்சதுன்னா மறுபடியும் கட்டுறதுக்கு 5 வருஷம் ஆயிரும்.
இப்போ நீங்க சொன்ன அந்த கில்டு வேக்சின் ஆகட்டும், மற்ற வேக்சின் ஆகட்டும், எல்லாமே வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணும்போது வந்து கோழிகளை வந்து நோய்கள்லேருந்து காப்பாற்ற முடியும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
இது இந்த கில்டு இல்லாம வேற என்னென்ன வேக்சின் எல்லாம் நம்ம பண்ணணும்? டே 1லேருந்தே சொல்லிடுங்களேன், எதை எதை நம்ம ஃபாலோ பண்ணணும், எதை ஃபாலோ பண்ண தேவையில்லை.
ஒரே ஒரு விஷயம், என் பண்ணையில் நான் ஃபாலோ பண்றது ஒரே ஒரு வேக்சின், ராணிகேட்டுக்கு கில்டு வேக்சின் மட்டும்தான்.
ஓகே, ஒரே வேக்சின், கில்டு வேக்சின் மட்டும்தான்.
எனக்கு அம்மைக்கான ஹிஸ்டரி கிடையாது.
ஓகே
இது எல்லாமே எனக்கு 8 வருஷம் முன்னாடி இருந்தது.
ஓகே
இந்த அம்மையை நீங்க ஒரு புட்சாலியா இருந்தா அம்மையை சுத்தமா அவாய்ட் பண்றதுக்கு ஒரு 6 மாசத்துக்கு உங்ககிட்ட குஞ்சு இல்லாம இருந்தா போதும், அந்த கிருமியெல்லாம் அழிஞ்சு போயிடும், அழிஞ்சிரும்.
ஓகே okay ஓகே. அழிஞ்சிரும். ஓகே
அதுக்கப்புறம் நீங்க மறுபடியும் ஜென்ரேஷன் இது பண்ணிக்கலாம்.
ஓகே, சரி.
இது புட்சாலித்தனம், உங்களுக்கு லாஸ் கிடையாது.
ஓகே.
அது ஒண்ணு. F1 6வது நாள் F1, 12வது நாள் IBD.
ம் ம். Okay.
அதே மாதிரி 23rd LaSota, மறுபடியும் 30வது நாள் லசோட்டா.
ம். லசோட்டா ஃபாலோ பண்ணிக்கணும்.
இது வந்து கம்பல்சரி. 45th டே குஞ்சு வந்து ஒரு 250 கிராம் இருக்கணும்.
ஓகே ஓகே.
அந்த டைம்ல தான் நீங்க அம்மைக்கான இன்ஜெக்ஷன் போடணும்.
இன்ஜெக்ஷன் போடணும், அதுக்கு முன்னாடி போட முடியாது.
போட முடியாது. அப்படி போட்டிங்கனாலும் பிரச்சனையாகும்.
ஓகே ஓகே ஓகே
அதுக்கான டோசேஜ் இருக்கு. உங்களோட ப்ராப்பரான வெட்டினரியனை கன்சல்ட் பண்ணி நீங்க இதெல்லாம் போடணும்.
ஓகே.
நான் சொன்னேன்னு போட்டுறாதீங்க.
கட்டாயம்.
ஓகே ஓகே,
அவங்கள கன்சல்ட் பண்ணி போடுங்க.
இதுதான் முக்கியமான வார்த்தை. ஏன்னா நிறைய பண்ணையாளர்கள் செய்யக்கூடிய தவறு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களா ஒரு முடிவு பண்ணி அவங்களா ஒரு நோய்க்கு அவங்களா ஒரு மருந்து கொடுத்துட்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு சில நேரங்களில் அது சரியாகவும் வருது, அதுதான் உண்மை. முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மருத்துவ ஆலோசகரை வந்து கூட வச்சுக்கிறதோ இல்லை அவங்களோட உதவி கேட்கறதோ சிறப்பா இருக்கும். ஒரு கோழி இறந்துருச்சுன்னா இதனாலதான் இறந்துச்சுன்னு அவங்களா ப்ரிடிக்ட் பண்ணாம ஒரு டாக்டர்கிட்ட ஒரு வெட்டினரியன் கிட்ட கொண்டு போகும்போது வந்து அவங்க வந்து கரெக்டா சொல்லுவாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இல்லைங்களா?
கண்டிப்பா
ஓகே பிரதர், அதாவது வந்து பாத்தீங்கன்னா அப்போ எல்லா வேக்சினுமே வந்து ப்ராப்பரா போட்டுக்கிட்டோம்னா நமக்கு நல்லது, கோழி வந்து தரமா உருவாக்க முடியும்.
கண்டிப்பா.
ஸோ ஃபீட் மேனேஜ்மெண்ட்டும் பேசிட்டோம், டிசீஸ் மேனேஜ்மெண்ட்டும் பேசியாச்சு. அடுத்ததாக வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் கேட்ட விஷயம் தான், அதாவது இந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி என்ன, எப்படி விற்பனை பண்ணலாம், எப்படி விற்பனை பண்ணா இந்த தொழில வந்து நம்ம சக்சஸ்ஃபுல்லா வந்து வர முடியும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மார்க்கெட்டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெருவிடையை பொறுத்த வரைக்கும் அப் டு you அப்படின்னா உங்களால் முடிஞ்சது தான்.
okay, சரி.
நீங்கள் மார்க்கெட்டிங்கில் தோத்துட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய கோட்டை கட்டியிருந்தாலும் அந்த கோட்டை சும்மா தான் இருக்கும்.
ம், கட்டாயமா
எந்த இதுவுமே இருக்க புரோஜனமும் இருக்க போகிறதில்ல.
உண்மை.
ஒரு பண்ணை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு நாங்கள் சொல்கிறது என்னன்னா, ஒரு 30 கோழியை வச்சு நீங்கள் வந்து ஆரம்பிங்க.
ம்,
அந்த 30 கோழியிலிருந்து 100 கோழி வரும்போது தன்னை போல உங்களுக்கு மார்க்கெட்டிங் அமையும்.
ஓகே ஓகே
செவி வழி மார்க்கெட்டிங், அதாவது எப்படின்னா, என் மாமா இன்னைக்கு என்கிட்ட ஒரு பெட்டை கோழி கறிக்காக பிடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே,
அவர் எனக்கு வந்து மாசத்துல 2 தாட்டி எடுப்பார்.
கட்டாயமா.
அடுத்தது அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இந்த மாதிரி கோழி வேணும் அப்படின்ற போது எனக்கு ரெஃபரல் வரும்.
ம்,
இந்த மாதிரி அப்படியே செயின் செயினா பிரிஞ்சுக்கிட்டே போகும். இந்த மாதிரி போகும்போது இது வந்து லோக்கல் மார்க்கெட்டிங்
புரியுது. அப்படியே காது வழியாவே வந்து இவர்கிட்ட குவாலிட்டியா இருக்கு, நல்லா இருக்கு, தரமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அது வந்து அப்படியே செவி வழியா போகும்.
நல்லா இருக்கு, அது போகாது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், மார்க்கெட்டிங்காக வச்சிருக்கேன்.
ஓகே ஓகே,
நான் என்ன பண்றேன் அப்படின்னா, நம்மளோட ப்ராடக்ட் குவாலிட்டியா இருந்தா மார்க்கெட்டிங் ரொம்ப அவசியம்லாம் கிடையாது.
ம், ஓகே,
ஒன்ஸ் அவங்க பார்த்துட்டாங்கன்னா அவங்க மைண்ட்ல செட் ஆயிரும்.
ம் ம் ம்,
எனக்கு நான் எதிர்பார்க்குற மாதிரி கோழி அவர்கிட்ட இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் வந்து எடுத்துட்டு போக முயற்சி செய்கிறேன்.
இருக்கு ஓகே,
அதையும் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு.
சரி,
ஏன்னா எனக்கு பிடிச்சது என்னன்னா, என்கிட்ட வந்து சேவல் டாலாக இருக்கணும், சதை பிடிப்பும் நல்லா இருக்கணும், வெயிட்டாக இருக்கணும், ஹெவி சைஸில் இருக்கணும், பெட்டையும் அப்படி இருக்கணும்.
ஓகே, நல்ல வெயிட்டா இருக்கணும், ஹெவி சைஸில் இருக்கணும். ஓகே ஓகே
அதாவது நான் வீட்டுக்கிட்ட நான் வந்து ஒரு அழகா வச்சுக்கணும், அந்த மாதிரி நான் லைக் பண்ணுறேன்.
ஓகே, சரி, வச்சிருக்கிறோம்.
நான் அந்த மாதிரி ப்ரீடு வந்து வச்சிருக்கிறேன். இதை வந்து கமர்ஷியலாக நீங்கள் மீட்டுக்கும் பண்ண முடியும், அதே மாதிரி பேரண்டாகவும் கொடுக்க முடியும்.
ஓகே, கொடுக்க முடியும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அதிக என்கொயரி வந்து சிக்ஸுக்கு தான் வருது.
ஓகே, நீங்க என்னவா சேல் பண்ணிட்டு இருக்கீங்க பிரதர்? அதையும் சொல்லிருங்களேன். இங்க பேரண்டா கொடுத்துட்டு இருக்கீங்க.
நான் வந்து பேரண்ட்டு கொடுத்துட்ருக்கேங்க. பேரண்ட்டு அப்புறம் மீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுக்கறதில்ல.
ஓகே ஓகே,
மீட்டுக்கு வந்து நான் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம நினைக்கிற அளவுக்கு இல்லைங்கிற ப்ராடக்ட்டை வந்து நான் மீட்டுக்கு வந்து கொடுத்துட்றேன்.
அதாவது நம்மளோட இதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணாதப்போ, இப்படி இருக்கணும் குவாலிட்டி அப்படின்னு நினைக்கும் போது அதை ஃபுல்ஃபில் பண்ணாதப்போ நம்ம அதை வந்து கழிச்சிடுறோம்.
ஃபுல்ஃபில் பண்ணலை. ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அதை நம்ம அப்படி ஏன் அந்த மாதிரி கழிக்கிறோம்னா, அப்படி கழிக்கும் போது நமக்கு தெரியும் இது போனதுக்கப்புறம் மறுபடியும் வருதுன்னா இந்த பொட்டையில இருந்து தான் இது வருதா அப்படின்னு பார்த்துட்டு நான் அந்த பேரண்ட்டை பண்ணையிலிருந்து ரிமூவ் பண்ணிடுவேன்.
ம். ஓகே. அதை வந்து கறிக்காக கொடுத்தோம்.
கறிக்காக கொடுத்துட்றேன்.
Okay okay
கொடுத்துட்டு இதுல இருந்து அவுட்புட் இப்படி வரணும். ஆனால் அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது.
okay
அது மூதாதையர்கள் எப்படி இருக்காங்களோ அப்படிதான் வரும்.
okay.
நான் எங்க தாத்தா மாதிரி இருப்பேன், அந்த மாதிரி அது வரதான் செய்யும்.
ம். ஜீன், அது ஜீன், அதை ஒன்றும் பண்ண முடியாது, தவிர்க்க முடியாது.
ஜீன் அதை நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அது உள்ள ஒரு சைக்கிள் இருக்கும்போது அது வரதான் செய்யும்.
ஓகே
நான் அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி ஓரளவுக்கு எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி நம்ம வந்து பேரண்ட்டை ரெடி பண்ணணும் அப்படின்னா நமக்கு நல்லா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் உங்களால் சிக்கை வந்து ஒரு நல்ல விலைக்கு உங்களோட குவாலிட்டி பிடிச்சிருந்து நல்ல விலைக்கு கொடுக்குறீங்கன்னா உங்களோட ஃபீடு மேனேஜ்மெண்ட்டுக்கு அது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா அதை 1 மாதம் 2 மாதம் வளர்த்தி கொடுக்குறாங்க.
ம் ம்.
அப்படி இல்லைன்னா ஒரு 4 மாதம் பீஸ் ரேட்டில் கொடுக்குறாங்க. அப்படியும் நீங்கள் பண்ணலாம்.
ஓகே.
நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ப்ராடக்டாக பண்ணுறேன்.
பண்ணுறோம்.
நான் ஃபைனல் ப்ராடக்ட் கொடுக்கறனால நான் வந்து கறிக்கு ப்ளஸ் வளர்ப்புக்கு வந்து கொடுக்கறனால அதுவும் ஒரு இது. பட் யாரை நான் புத்திசாலின்னு சொல்லுவேன்னா, அவங்ககிட்ட போனால் குஞ்சு கிடைக்கும், அவர்கிட்ட போனால் இந்த 4 மாச குஞ்சு பட்டா கிடைக்கும், அதே மாதிரி ஃபைனல் பேரண்ட்டும் கிடைக்குன்றது புத்திசாலித்தனம்.
ம். பட்டா கிடைக்கும். ஓகே. அதாவது அவர்கிட்ட இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சே இருக்கக்கூடாது. வியாபாரம் அப்படின்னு வரும்போது வந்து எல்லாமே விற்பனைக்கு இருக்கணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், ஒரே ஒரு விஷயம், மணி is ultimate goal.
சரி. கட்டாயமா
அது மணி இல்லை அப்படின்னா நீங்க அந்த கோழிக்கு ப்ராப்பரான ஃபீடு கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது, தீவனம் கொடுக்க முடியாது, குவாலிட்டியா கோழியை உருவாக்க முடியாது,
ஆமா, ஃபீடு கொடுக்கலன்னா அது குவாலிட்டியா இருக்க போறதில்ல.
இருக்க போறதில்ல.
நிறைய டிசீஸ் வரும். நீங்க ஆட்டோமேட்டிக்கா மெடிசனுக்கு செலவு பண்ணுவீங்க.
கட்டாயமா. ஓகே.
அப்ப உங்களோட நீங்களே உங்களை வந்து தாழ்த்திக்கிறதுக்கு, அதாவது உங்க பிஸ்னஸ் கீழே போறதுக்கு காரணமாயிருவீங்க.
காரணமாயிருவீங்க. பிரதர், இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒன்று விளையாட்டுகளுக்காக உருவாக்குறது, இன்னொன்று வந்து இந்த கறி தேவைக்காகவும் ப்ரீடிங்காகவும் வந்து மேய்ச்சல் முறையில் உருவாக்குறது. இந்த ரெண்டுல எது சக்சஸ்ஃபுல்லா இருக்கு? இல்ல அப்படின்னா இந்த டவுன்ஃபால் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஃபெயிலியர் ஆகுறது எந்த இடத்துல ஃபெயிலியர் ஆகுறாங்க, உங்களோட கருத்து என்ன?
ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணம் ஒன்று அனுபவம் இல்லாண்மை.
அனுபவம் இல்லை.
அனுபவம் இல்லாததுதான் காரணங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
சரிங்க. ஓகே.
நீங்க எதுக்கு வேணா பண்ணலாம், பட் உங்களோட கஸ்டமர் உங்களை பாக்குறாங்களாங்கிறதான் மேட்ரு.
கட்டாயமா.
உங்க கஸ்டமர் உங்களை பாக்குறாங்க, எனக்கு இந்த ப்ராடக்ட் வேணுங்க, நானும் இந்த மாதிரி வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறது.
ஓகே.
ஆனா ஒரு சில பிரீட்ல நீங்க வெளியே இருந்து எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது.
நீங்க 1 கோடி ரூபா கொடுத்தாலும் சரி பொட்டை கோழி எடுக்கவே முடியாது.
ம். எடுக்க முடியாது. சில லைனேஜ் கொடுக்க மாட்டாங்க, அதுதான் உண்மை.
அந்த மாதிரி கொடுக்கவே மாட்டாங்க. நான் நிறைய இடத்துக்கு கட்டுத்தரைக்கு மிஷின்ஸ் கொடுத்துருக்கேன்.
ஓகே
எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணா அவங்க வீட்டுல ஒரு விசேஷம்னா கூப்பிட்டுருவாங்க.
ஓகே
அவங்க பொண்ணுக்கு காது குத்துனா கூட எனக்கு வந்துடும், கிடா வெட்டுற தம்பி வந்துருங்க அப்படின்னு சொந்தக்காரங்க மாதிரி பார்ப்பாங்க.
ஓகே ஓகே. சொந்தக்காரங்க மாதிரி பார்ப்பாங்க. ஓகே
ஒரே ஒரு விஷயம், பிளட் ரிலேஷன் மட்டும் தான் இருக்காது, அப்படிதான் இருக்கும்.
ஓகே ஓகே.
பட் அவங்க கிட்ட ஒரு பொட்டை கேட்டோம்னா வச்சுங்களேன், உனக்கு இல்லாத கண்ணா புடிச்சிக்கு, ஆனா கழுத்தெடுத்து தான் கொடுப்பேன்.
தீராத பகையாயிரும் அந்த நட்பு வந்து கெட்டு போயிரும் அந்த இடத்துல.
ஆமா ஆமா, அதை கேட்டோம்னா அவங்க அதுவும் அவங்க மூஞ்சில வந்து சிரிப்போட தான் சொல்லுவாங்க.
கட்டாயமா.
நாம அதுக்கு எதுவும் சொல்ல முடியாது. ரீசன் என்னன்னா, அவங்க ஒரு 30-40 வருஷமா அதுக்கு பாடுபட்டு இருக்கிறாங்க.
உண்மை உண்மை.
அதோட உழைப்புக்கோட பிரதிபலன் தான் இப்ப அவங்க எடுத்துட்டு இருக்காங்க.
2 தலைமுறை 3 தலைமுறையை அதை உருவாக்கி கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து கேட்கும்போது அது ஒரு தவறான விஷயமா கூட போகுது இல்லைங்களா?
ஆமா, அந்த மாதிரி போகுது. அது இதை நான் இங்க ஏன் அதை நான் சொல்ல வரேன்னா, இது வந்து உழைப்பு.
சரி. ஓகே.
ஒரு எப்படி சொல்றது, நம்ம தேனியோட உழைப்பை வந்து தேனா எடுக்கணும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இதுல நடக்கவே நடக்காது.
ம். நடக்காது.
அதே மாதிரி அதை பண்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அவங்க அந்த ஃபீல்டை விட்டு வெளியே போறாங்கன்னா அவங்களுக்கு முக்கியமானவங்க இவங்க கிட்ட கொடுத்தா நம்பிக்கையானவங்க கிட்ட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே. ம். நம்பிக்கையானவங்க. வாய்ப்பு இருக்கு.
அந்த மாதிரி கண்டிப்பா.
அப்படின்னா மட்டும் தான் பண்ண முடியும் இல்லைங்களா? ஓகே பிரதர், ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. பிரதர், இப்போ நம்மகிட்ட நிறைய கலர்கள்ல வந்து நிறைய நிறங்கள்ல வந்து கோழிகளை பாக்குறேன். என்னென்ன லைனேஜ் எல்லாம் இருக்கு நம்ம கிட்ட, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இந்த பண்ணை ஆரம்பிக்கும் போது என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த தலைவர் செட்டு, சங்ககிரி தலைவர் செட்டுன்னு சொல்லுவாங்க, அதுல வந்து ஒரு மேல் வந்து கிடைச்சதுங்க.
ஓகே. ஓகேங்க. சரிங்க.
அந்த மேல் வச்சுதான் நான் இங்கெல்லாம் டெவலப்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறேன்.
Okay okay okay
அந்த மேல் அதுக்கப்புறம் நான் அதுக்கான பெட்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு போயிருக்கேன்.
ஓகே.
வாழப்பாடியில பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பண்ணிட்டு இருக்காருங்க.
சரிங்க.
அவருக்கு வந்து அப்போ கொஞ்சம் ஃபினான்ஷியல் கிரைசஸ்.
ஓகே.
அந்த டைம்ல நான் அதை நல்லா பார்த்துங்கிற நம்பிக்கையில என்கிட்ட வந்து ஒரு கருப்பு பொட்டை ஒரு நூலான் என்கிட்ட வந்து கொடுத்தாரு.
உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்காரு. சரி. ஓகே.
ரெண்டுமே கன்னி விடையிலே என்கிட்ட வந்து 3.25 கிலோல என்கிட்ட கொடுத்தாரு
அட்டகாசமான ஒரு விடையை கொடுத்துருக்காரு.
விடை.
சரி.
நான் எனக்கு அந்த டைம்ல எனக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியாம நான் அதை வாங்கின 2 வருஷத்துலயே அந்த கருப்பு பெட்டையை தவற விட்டுட்டேன்.
ஓகே. ஓகே. ஓ!
என்னால இன்னமும் அந்த அந்த வலி என்னால தாங்கிக்க முடியல.
தாங்கிக்க முடியல.
ஏன்னா அந்த பெட்டை வந்து என் கண்ணு முன்னாடியே ஒருத்தர் வந்து 20,000 ரூபாய்க்கு விலை கேட்டும் அவங்களுக்கு கொடுக்காம வெறும் 2,500 ரூபாய்க்கு என்கிட்ட கொடுத்தாரு.
சரி. கட்டாயமா. Okay okay okay.
எனக்கு அந்த வலி என்னால இன்னமும் என்னால ஜீரணிக்க.
ஜீரணிக்கவே முடியல.
ஆனா அந்த பிரச்சனை இன்னைக்கு இருந்துச்சுன்னா அதை இன்னைக்கு காப்பாத்திருப்பேன்.
ஓகே. Okay okay.
அந்த மாதிரி பிரீட்ல இருந்து தான் நான் வந்து இதை வந்து டெவலப் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி நான் எந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து நான் பொருளை கொடுக்குறேன் அப்படின்னா அதை வந்து எப்படி சொல்றது, உணர்வுபூர்வமா செய்யற ஆட்களுக்கு தான் அந்த மாதிரி பொருளை நான் டக்குன்னு எடுத்து கொடுப்பேன்.
ஓகே.
அது எப்படி சொல்றது, காசு என்னைக்கு வேணா சம்பாரிச்சுக்கலாம்.
கட்டாயமா.
ஆனா இந்த ஃபீல்ட்ல பொருளை சம்பாதிக்கிறது அவ்வளவு பெரிய விஷயமே கிடையாது, முடியவே முடியாது.
ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப கஷ்டம்.
நீங்க என்ன செஞ்சாலும் சரி, நீங்க அமெரிக்காவே வித்து கையில கொடுத்தாலும் சரி, அந்த பொருள் உங்க கையில கிடைக்காது.
ஓகே. கிடைக்காது. அது மாதிரி தான் இருக்கு இல்லைங்களா?
அந்த மாதிரிதான் இருக்கு.
ஓகே
அதனால நம்ம அந்த மாதிரி பிரீட்ல இருந்து டெவலப்மெண்ட் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
பட் என்கிட்ட இப்ப வந்து அந்த தலைவர் செட்டு சேவலும் என்கிட்ட வந்து இல்லை.
ஓகே.
ஒரு மாசம் முன்னாடி தவறிடுச்சு.
தவறிடுச்சு.
வயசு வந்து 9 வயசுக்கு ஆயிடுச்சு.
சரி சரி.
நானும் எவ்வளவோ மெடிக்கேஷன்ஸ் எல்லாம் பண்ணிட்டேன்.
ஓகே.
நான் கடைசியா ஃபீல் பண்ணது என்னன்னா, மெடிசின் தான் இதை காப்பாத்திக்கிட்டு இருக்கு, இதுக்கு நாம கண்டினியூஸாக கொடுத்தோம்னா இதுக்கு வலி வேதனைகள் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஈவினிங் ஸ்டாப் பண்ணேன்.
ம். ஸ்டாப் பண்ணிட்டீங்க. ஓகே.
நைட்டு 9 மணிக்கு பெயின் இல்லாமல் செத்து போச்சு.
இறந்துருச்சு.
அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
சந்தோஷம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கான ஒரு லைனேஜை நீங்கள் உருவாக்கிட்டீங்க இல்லைங்களா?
ஆமாம்,
அதாவது வந்து இவர் திரு மனோஜ் அவர்களோட லைனேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உருவாக்கியிருக்கீங்க. கடந்த 6 வருட காலமா இதுக்காக நீங்க நிறைய சிரமப்பட்டிருக்கீங்க இல்லையா?
கண்டிப்பா.
அதை தாண்டி தான் வந்திருக்கீங்க. ஸோ புதிதாக பண்ணை ஆரம்பிக்கிறவங்களுக்கு நீங்க என்ன மாதிரியான அட்வைஸ் கொடுப்பீங்க?
அதாவது உங்களுக்கு பண்ணை ஆர்வம் இருக்கு, இன்னைக்கு என்ன சொல்றது, யூடியூப்பை திறந்தாவே பெருவிடை நாட்டுக்கோழி பண்ணையில 1 கோடி சம்பாதிக்கலாம், 1 லட்சம் சம்பாதிக்கலாம் அப்படின்லாம் நிறைய வருது.
சரி.
அந்த ஆசையே வேணாம். உங்களுக்கு வந்து பணம் சம்பாதிக்கிற ஆசை இருக்கணும்.
ஓகே.
ஆனா நான் வந்து உடனே சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது.
ம். ஓகே.
ஒரு 3-4 வருஷம் இதுல நீச்சல் அடிச்சாதான் ப்ளஸ் மைனஸ்லாம் தெரியுங்க.
கட்டாயமா.
நீச்சல் அடிச்சு உங்களுக்குன்னு ஒரு லைனேஜை செட் பண்ணுங்க.
ஓகே.
அப்படி செட் பண்ணி நீங்க வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு அதாவது நீங்க எந்த விதத்துலையும் குறைஞ்சு போக மாட்டீங்க. பட் டைம் அவசியம், அனுபவம் அவசியம்.
ஓகே. கட்டாயம்.
அதாவது இப்ப எனக்கு இருக்கிற அனுபவம், இப்ப நான் வந்து இங்க நாமகிரிப்பேட்டையில இருக்கேங்க.
ஓகே.
என் நில அமைப்பு ஒண்ணு.
ம்.
ஆனா இந்த அனுபவத்தை நான் கொண்டு போய் வேற இடத்துல வச்சேன்னா செட் ஆகாது.
ஆமா.
ரீசன்னா எனக்கு வந்து வேற பிரச்சனைகள் இருக்கலாம் நிறைய. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து கீரி, நாய் இருக்கலாம், நரி இருக்கலாம்.
ஓகே.
ஒவ்வொரு இடம் அமைப்புக்கும் ஒவ்வொரு சவால்கள் இருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி நீங்க வந்து அதெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு அதுக்கப்புறம் ஸ்டெடியே எந்திரிச்சுவாங்க.
ஓகே.
எந்திரிச்சு நீங்க வரும்போது உங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங் மட்டும் தான் ஃபோக்கஸாக இருக்கும் ஒழிய இந்த டிசீஸ் மேனேஜ்மெண்ட், ஃபீடு மேனேஜ்மெண்ட் இப்படி ஆகுது, குஞ்சு 10 நாள்ல செத்து போகுது, ரெக்கை தொங்க போடுது, இந்த மாதிரி வேலையே இருக்கக்கூடாது.
கட்டாயமா.
அந்த மாதிரி இருந்தா நம்ம சக்சஸ் நோக்கி போகலாம்.
நம்ம என்ன விதமான இன்குபேட்டர் தயாரிச்சுட்டு இருக்கிறோம், அதை எங்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம், அதோட பிரைஸ் ரேஞ்ச் என்ன, அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க.
மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேனுவல் இன்குபேட்டர்ல இருந்து ஃபுல்லி ஆட்டோமைஸ்டு வரைக்கும் பண்ணுறோம்.
ஓகே.
மேனுவல் வந்து 100 முட்டை கெப்பாசிட்டியிலேருந்து பண்ணுறோம்.
சரி.
100 முட்டை வரைக்கும் தான்.
ஓகே.
ஃபுல்லி ஆட்டோமைஸ்டு பார்த்தீங்கன்னா 60லேருந்து 15,000 முட்டை வரைக்கும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கோம். ஓகே.
நம்ம பாடி வந்து பார்த்தீங்கன்னா பிளைவுட், இண்டஸ்ட்ரியல் ஹைலம்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பாடியிலையும் பண்ணுறோம்.
Okay. ஓகே.
ப்ரைஸிங் வந்து நான் சொல்லலை. ரீசன் என்னன்னா இன்னைக்கு டே டு டே ப்ரைஸ் வந்து ரைஸ் ஆகிட்டு இருக்குங்க.
Okay.
அது வந்து பிரச்சனையாயிரும். அது மார்க்கெட் ரேட், ஏன்னா எலக்ட்ரானிக்ஸ் ஃபுல்லாக இதெல்லாம் எலக்ட்ரானிக்ஸுங்க.
Market ரேட்டுக்கு தகுந்த மாதிரி. ஓகே.
ப்ளஸ் உங்களுக்கு ரா மெட்டீரியலோட காஸ்ட்டுமே வீட்டில இருந்து ஒரு ஸ்க்ரூல இருந்து எல்லாமே ஏறிக்கிட்டு இருக்குங்க.
ஓகே. ஓகே.
அதனால அது சொல்ல முடியாது.
ஓகே.
நாம வந்து
தேவைப்படுறவங்க தனிப்பட்ட முறையில் வந்து தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா கேட்டுக்கலாம்.
ஓகே. ஓகே.
உங்களுக்கு ரெஃபரல் வேணாலும் சொல்லுங்க. உங்க ஏரியால மிஷின்ஸ் இருக்கு அப்படின்னா அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நம்ம ஷேர் பண்ணுவோம்.
ஸோ அங்கே நேரில் போய் கூட அவங்க பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிக்கலாம்.
மேக்ஸிமம் வந்து அவங்க நேரில் அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஏன்னா அது கட்டுத்தரையா இருக்கும், அதனால அலோவ் பண்ண மாட்டாங்க.
தெரியல. ஓகே.
நீங்க ஓவர் the phone நீங்க வந்து இது பண்ணிக்கலாம்.
சரி. ஓகே.
நாம வந்து 9 இயர்ஸாக இந்த மிஷின்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
ஓகே.
நாம வந்து ஸ்கிராட்சில் இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். எனக்கு மிஷின்னா என்னன்னு தெரியாதுல நான் இப்போ வந்து ஃபுல்லி ஆட்டோமைஸ்டு 15,000 எக் வரைக்குமே பண்ணிட்டு இருக்கோம்.
கட்டாயம். ஓகே. ஓகே.
இதை நாங்கள் 30,000 இப்போ கன்வெர்ட் பண்ணுவோம். இப்போ அடுத்த ப்ராய்லர்ஸ்க்கு இதுக்கெல்லாம் பண்ணுற மாதிரி நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
நீங்கள் எங்கிட்ட மிஷின் வாங்குனீங்கன்னா என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா உங்களுக்கு டிசீஸ் மேனேஜ்மெண்ட், ஃபீட் மேனேஜ்மெண்ட், கோழியிலிருந்து முட்டை எடுக்கிறீங்க, முட்டையிலிருந்து குஞ்சாக்குறீங்க, குஞ்சிலிருந்து 2.5 மாதம் வளர்க்குறீங்க, அதை மறுபடியும் கீழே விட்டு ஃபைன் ப்ராடக்ட் ஆகிற வரைக்கும் எல்லாமே A to Z நான் வந்து கைடு.
ஓகே. ஓகே. எல்லாமே A to Z கைடா இருக்கிறீங்க.
இதை வந்து நீங்கள் ஒரு டாக்டர் கிட்ட போனீங்கன்னா மினிமம் ஃபீஸ் இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க.
ஓகே. ஓகே. கட்டாயமா.
அதுவும் நீங்கள் பவுல்ட்ரி எக்ஸ்பர்ட் கிட்ட போனால் தான் அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும்.
ஓகே. ஓகே.
அந்த இது வந்து எங்களோட ஃபீட்பேக் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறோம்.
ஓகே.
ப்ளஸ் உங்கள் கூட ஸ்ட்ராங்காக நிற்போம்.
எங்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க பிரதர்?
நாம் வந்து ஒரு 3 ஸ்டேட் கவர் பண்ணுறோம். நாம் வந்து கேரளா, Karnataka, Andhra இதுக்கு வந்து கவர் பண்ணுறோம்.
Okay. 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 Okay.
நம்ம வந்து ஜம்மு காஷ்மீர் வரைக்குமே மிஷின்ஸ் வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து பண்ணுறோம்.
ஓகே. பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு சில மிஷின்ஸ் அது எப்படி சொல்கிறது, வருஷத்துக்கு ஒரு 5 மிஷின் 6 மிஷின் வந்து போகும்.
ஓகே.
இப்போ அப்ராடுக்குமே கேட்குறாங்க.
ஓகே.
அதுக்கான லைசன்ஸுக்கெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கான குவாலிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் வேணும்.
ப்ராசஸிங் போயிட்டு இருக்கு. Okay okay
அதுக்கான ப்ராசஸும் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே
எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அனுபவபூர்வமாக பண்ணித்தரோம்.
ஓகே.
நீங்கள் வந்து ஒரு ஃப்ரீ மைண்டடாக என்கிட்ட பேசுனீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும்.
ம்.
ஒரு சிலர் வந்து எனக்கு 60 முட்டை மிஷின் வேணுமாங்க. பட் ஆனால் பெட்டை வந்து அவங்ககிட்ட ஒரு 50 பெட்டை இருக்கும், அதுக்கு வந்து அது பத்தாது.
கட்டாயம். ஓகே. ஓகே.
நீங்கள் ஃப்ரீ மைண்டடாக என்கிட்ட பேசுனீங்கன்னா நான் உங்களுக்கு இது தேவை, இது எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன்.
ம். தேவைப்படுறவங்க வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சிரமத்தை பார்க்காம இவருக்கு ஒரு ஃபோன் அடிச்சு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேர்ல கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னுமே வந்து நிறைய விஷயங்களை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்றதுக்கு தயாரா இருக்கிறார் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கான உதவிகளையும் அவர் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறார். அவரோட தொடர்பு எண்ணை கீழே கொடுக்குறேன், முடிஞ்சவங்க வந்து தொடர்பு கொண்டு கேட்டுக்கங்க. சரிங்களா பிரதர்? இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பை எவ்வளவு அருமையா செஞ்சுட்டு இருக்கோம். இந்த நாட்டுக்கோழி புதுசா ஒருத்தவங்க வளர்த்தணும் அப்படின்னா அவங்க என்னென்னலாம் வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கறத ஒரு 4-5 செக்மெண்டா பிரிச்சு ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. உங்களோட அனுபவத்தை இவ்வளவு நேரம் என்கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி. உங்களோட பண்ணை மென்மேலும் வளர வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
நன்றி.
மீண்டும் சந்திப்போம். நன்றி பிரதர்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.